அடுத்த கேள்வி சாமி, இப்போ அன்புங்கிறான், ஒரு உயிரினத்து மேலே அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறான். அன்பே சிவம்ன்றான். அன்புனா இறைவன் சொல்கிறான், அதான சாமி அர்த்தம்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது பக்தி செலுத்த வேண்டிய பக்தி எதுக்காக செலுத்த வேண்டியவர் இருக்குது, யோகம் எதுக்காக செய்ய நேரடிய அன்பே செலுத்தி இறைவனை கண்டுட்டு
ஆமாம். ஆனால் இந்த கேள்விக்கு எல்லா பேருமே பதில் சொல்லி, ஐயா முதல் கொண்டு என்னுடைய குருநாதர் முதல் கொண்டு பதில் சொல்லி தான் இருக்காங்க. ஆனாலும் நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கேள்வியை நம்ம எடுத்துகிட்டு தான் போய் ஆகணும்.
இல்லை சாமி, எனக்கு தெரியாமல் இருக்கு, இல்லை எனக்கு தெரியாமல் கேட்குறேன்.
அடுத்தடுத்து வர்றவங்க கரெக்டு தான். நீங்கள் இந்த கேள்வி புதுசாக கேட்குறீங்க. ஆனால் அந்த கேள்விக்கு எல்லாருமே பதில் சொல்லியிருக்காங்க. சரியே கிரியே யோகம் ஞானம்னு 4 வகையாக இருக்குது. இந்த 4 வகைக்குள்ளே தான் அந்த பக்தி வருது, முதல் நிலையாக பக்தி வருது. ஆனாலும் இது நம்மளுடைய பார்வையில் இதை சொல்லணும் இல்லையா? என்னுடைய பாணியிலேருந்து நான் சொல்லணும் இல்லையா? என்னுடைய அனுபவத்திலேருந்து
அன்பு செலுத்தினால் போதுமே, இறைவனுக்கு நேராக காணலாமே அப்படிங்கிற
அன்பு செலுத்த முடியாது. இங்கே தான் சிக்கல் இருக்குது.
அதான் அது அதான்
இங்கே தான் சிக்கல், மனித சிக்கலுங்க அங்கே தான் இருக்குது. ஏன்னா மனிதனுக்கு வந்து திரைகள் இருக்குது, பூட்டு இருக்குது. ஆனால் அதை நம்ப மாட்டான். நான் தான் அறிவாளின்னு சொல்லுவான். கேட்டான், நீங்கள் சொல்லுங்களேன், உனக்கு முக்கால் அறிவு தாண்டா இருக்குது, முழு அறிவு இல்லைன்னு எவன்கிட்ட சொல்லி பாருங்களேன், ஒத்துக்க மாட்டான், வாதம் பண்ணுவான், எனக்கு எல்லா அறிவும் இருக்குன்னுவான்.
இல்லை, இந்த மாதிரி
அதனால் இந்த மாதிரி அகட விகட கேள்விகள் தான் கேள்வி பதில் தான் வருமே தவிர.
அடிபட்டதுனால தான் இந்த கேள்வி வந்தது.
ஆமாம், அதனால வந்து அப்போ அன்பு எங்கே பெருக்கெடுத்து ஓடுது ஒரு மனுஷனுக்கு? அன்பு எங்கே வருது அப்படின்னா, பரிபூர்ணமான அன்பு எங்கே வருது அப்படின்னா, அவன் முழுமையாக இறைவனை நம்பி அவன் இறைவனை அடையும் பொழுது, இறைவனை தரிசிக்கும் பொழுது அங்கே அவனுக்கு அன்புன்றது அந்த ஊற்றெழுத்து வருது. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசின அந்த காற்று, சூட்சம காற்று, சூட்சம காற்று இடுப்பில் இருக்கக்கூடிய மூலாதார காற்று அவன் தலைக்கு வரணும்.
ம் ம்
அந்த காற்று அங்கேயே முடங்கி போச்சு அது.
யோகத்தினால பக்தினால வரும்.
ஆமாம், யோகத்தினாலையும் அந்த காற்றை எழுப்பலாம், பக்தியினாலையும் அந்த காற்றை எழுப்பலாம், ரெண்டு விதத்துலையும் எழுப்பலாம்.
சரி சரி.
ஆக மொத்தமாக அதை எழுப்புறதுக்கு பேரே யோகம் தான். அது நீங்கள் பக்தியிலேருந்து எழுப்புனாலும் சரி, யோகத்துக்கு இருந்து எழுப்புனாலும் சரி, அந்த விஷயத்தை தெரிஞ்சால் தான் அதை எழுப்ப முடியும்.
ம்
அதை விஷயம் தெரியாமல் எழுப்ப முடியாது. அப்போ தெரிஞ்சிட்டிங்கனாலே அதுக்கு பேர் யோகம்.
சரி
யோகம்னா என்னென்னா ஒன்றிணைத்தல் தான் யோகம்.
சரி சரி.
ரெண்டு பொருளை ஒன்றாக்குறது.
ஒன்று.
ஒரு ஒரு உப்பை போட்டிங்கன்னா அதுக்கு பேர், அப்போ தான் அதோடைய ருசி முழுமையாக தெரியும் உங்களுக்கு.
சரி
குழம்பு வைக்கிறீங்க, கொஞ்சம் உப்பு போட்டால் தான் ருசி தெரியும்.
சரி
ஆனால் அந்த உப்பை போடணும் இல்லையா?
சரி
உப்பை போட்டிங்கன்னா அதுக்கு பேர் யோகம். உடம்புக்குள்ளே அந்த உப்பை சேர்க்கணும், விந்துன்ற உப்பை சேர்க்கணும். விந்து தான் அந்த சூட்சம காற்றை, விந்து தான் அதுக்கு வந்து அடிப்படையாக இருக்குது. அது அந்த சூட்சம காற்றை எழுப்புறதுக்கு விந்து ஒரு காரணமாக இருக்குது.
சரி
அப்போ அதை தான் உப்புன்னு சொல்கிறது.
சரிங்க.
அந்த காற்று எழும்பினாதான் அன்பு பிறக்கும். அப்போ அந்த காற்று எப்படி ஒரு மனுஷனுக்கு உடனே கூட்டிகிட்டு வந்து எழுப்பிட முடியுமா அப்படின்னா எழுப்ப முடியாது. அதுக்கு அடிப்படையாக அவனுக்கு பக்தி தேவைப்படுது. பக்தி தேவைப்படும் பொழுது அவனை எப்படி பக்தி செய்ய வைக்கிறது?
ம்.
சும்மா ஒரு இடத்த வச்சுக்கிட்டு வா இங்கே வந்து பக்தி செய்யணும் செய்ய மாட்டான்.
ம்.
அப்படி செஞ்சு அப்படி யாருமே செய்ய வைக்க முடியாது.
ம்.
அப்படி செய்ய வைக்க முடியாது. அங்கே ஒரு உருவத்தை செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு உருவத்தை செய்ய வேண்டியது இருக்குது. உருவத்தை செஞ்சு ஒரு முருகன்ற உருவமோ, ஒரு அம்பாள்ன்ற உருவமோ, இல்லை ஒரு ஆஞ்சநேயர்ன்ற உருவமோ, அதுக்கு ஒரு கதையெல்லாம் அதுக்கு புனைஞ்சு இதை வச்சு இதை கும்பிடு, இதை கும்பிட்டேன்னா உனக்கு வந்து இது நல்லது செய்யும் உனக்கு, அவ்வளோதான்.
ம்.
அவ்வளோதான் அவனுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியும்.
அவ்வளோ.
ஒரு சராசரி மனுஷனுக்கு அவன் வந்து வாழணும்னு ஆசைப்படுறான். இந்த எதிர்காலத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் அடைஞ்சிடணுன்ற அந்த வெறியோட தான் அவன் பிறக்கிறான். ஒரு ஒரு மனுஷனுமே வளர்றது அந்த வெறியோடயே வளர்றான். அந்த மனுஷனுக்கு போய் நீங்கள் வந்து அறிவெல்லாம் பூட்ட முடியாது. எடுத்த எடுப்புலேயே அவனுக்கு அறிவை போட்டு இல்லைப்பா எல்லாமே இறைவனோடதுப்பா, ஒன்றுது இங்கே எதுவுமே இல்லைப்பான்னா சோர்ந்து போயிடுவான் அவன்.
ம்.
அவன் சோர்ந்து போயிடுவான். எடுத்த எடுப்புல அவனை அடிக்கக்கூடாது. அவனை புரியாது, இல்லை புரியவும் புரியாது.
புரியாது.
ரெண்டாவது எடுத்த எடுப்புலேயே பெரிய தத்துவங்களை சொல்லி அவனை குழப்பவும் கூடாது. அதனால் அவனை மெதுவாக கூட்டிகிட்டு வந்து இந்த உருவ வழிபாடு செய்ய வைக்கணும். மாலைகளெல்லாம் போட்டு அதை ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி வச்சு கற்பூரம்லாம் காட்டி அதுக்கு அதை பார் வழிபடும்போது அதை அப்படி பார்க்கும்போது அவனுக்கு ஒரு பிரமிப்பு ஏற்பட்டு அவன் மனசில் ஒரு பக்தி தோணுது.
ம்.
அவனுக்கு பக்தி உணர்வு வந்துடுது அவனுக்கு.
ம்.
அந்த பக்தி உணர்வுன்றது வந்து எல்லா மனிதர்களுக்குமே இயற்கையாகவே இருக்கக்கூடியது தான். ஆனால் அதை தூண்டணும். நம்ம இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வை அந்தந்த மாதத்து அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி தூண்டி விடணும். அதை இதை தூண்டி விடுறதுக்காக தான் உருவ வழிபாடு செஞ்சு. ஏன்னா ஏன் உருவ வழிபாடு செஞ்சாங்க? மற்ற மதத்தில் மாதிரி இப்போ இஸ்லாமிய மதத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஒரு மசூதி இருக்கும், ஒரு கட்டடம் இருக்கும், காலியாக தான் இருக்கும்.
காலியாக இருக்கு.
உட்காந்து கிழக்கு பார்த்து உட்காந்து தொழுகணும், மேற்கு பார்த்து உட்காந்து தொழுகணும். இதுதான் அவங்களுடைய மெத்தடு. சரி, இந்த மெத்தடு எப்போ கொண்டு வந்தாங்க அவங்க? எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி உலகம் தோன்றி 1500 வருஷம் தான் ஆச்சா?
புரியாது நமக்கு.
ஏதோ மில்லியன் கணக்கில் வருஷம் ஆச்சு சாமி.
எத்தனை நமக்கு
ஆனால் அவங்க இந்த மெத்தடை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா மதம் தோண்டலை, இது ஏற்கனவே அவங்க உருவ வழிபாடு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க மதம் தோன்றிய
அவங்களும் கிட்டத்தட்ட 360 சிலைகளை வச்சு தான் அவங்களும் வணங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு கோயிலில் வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க.
சரி.
அதுக்கப்புறம் ஒருத்தர் வர்றாரு, ஒரு ஒரு மகான் அங்கே தோன்றுறாரு.
மகான் வந்து
தோன்றி அவரு தனக்குள்ள அந்த இறைவனை உணர்றாரு, ஜோதி ரூபமாக உணர்றாரு.
ஊரந்து.
ஜோதி ரூபமாக உணர்ந்ததால அப்போ ஜோதி ரூபமாக தானே இறைவன் இருக்கிறான், இது எதுக்கு சிலையெல்லாம் நம்ம வணங்கணும், இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி சிலையெல்லாம் எடுத்துட்டு எல்லாருமே அருவ வழிபாடு பண்ணுங்க, இறைவன்ன்றது இப்படிலாம் இல்லை, இறைவனை வந்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து ஒரு சுத்தமான இடத்துல வணங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் ஒரு மெத்தடை கொண்டு வர்றாரு.
சரி.
ஸோ இந்த மெத்தடு இங்கேயும் இருக்குது.
சரி.
இதே மெத்தடை மாணிக்க வாசகர் பல பாடல்களை வலியுறுத்தி இருக்காரு. கடவுள்ன்றது ஒன்றுமே ஒரு பொருள் தான்ப்பா, கடவுள்ன்றது 10 10 கிடையாது, 10 விதமாக கிடையாது. அவர் எல்லாத்தையுமே சிவம் தான் சொல்லுவார். அம்பாலையும் சிவம் தான் சொல்லுவார், முருகன்னாலும் சிவன் தான் அவருக்கு, சிவம்னாலும் சிவன் தான், எல்லாமே சிவன் தான் அவருக்கு. ஏக தத்துவத்தை வலியுறுத்தியவர்
இறைவன்
நம்மளுடைய மாணிக்கவாசகர். அவர் மட்டும்தான் வலியுறுத்தினார்னா பார்த்தீங்கன்னா எல்லா சித்தர்களுமே ஏக தத்துவத்தை தான் வலியுறுத்துறாங்க. கடவுள் என்பது ஒரு பொருள் தான் அப்படின்னு வலியுறுத்துறாங்க.
நம்ம ஐயாவா
அப்போ அந்த அறிவுபூர்வமான விஷயத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு அஞ்ஞானிக்குள்ளே திணிச்சோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து எவ்வளோ வன்முறைகள் நடக்குது, எவ்வளோ வந்து உயிர் கொலைகள் நடக்குது, எவ்வளோ போர் நடக்குது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னா இந்த அடிப்படையிலிருந்து போகாததுனால தான். ஆனால் நம்ம மதத்துக்காரன் பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தில் இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்து மதத்துக்காரனுக்கு பெருசாக வந்து மத உணர்வுலாம் இருக்காது.
அதான் உணர்வு.
ஜாதி உணர்வு மட்டும் வேணால் இருக்கும் கொஞ்சம். மத உணர்வு இருக்காது, ஊர் உணர்வு இருக்காது, எந்த உணர்வுமே இருக்காது. உங்கள் மதத்தை திட்டினா கூட சிரிச்சுட்டே போயிடுவான்,
இப்போ எல்லா மசூதிக்கும் போகிறோம், சர்ச்சுக்கும் போகிறோம், எங்கே வேணாலும் போகிறோம், தெய்வம் வணங்குறேன்.
எங்கே வேணாலும் போவான். கடவுள்னு சொல்லிட்டா எங்கே வேணாலும் போய் வணங்குவான். ஏன் அப்படின்னா இங்கே வந்து இது ஒரு மதமே கிடையாது. இது மதம்னுன்ற பேரை நம்ம கொடுத்துருக்காங்களே தவிர இது ஒரு மதமே கிடையாது.
சரி, கண்டிப்பாக
ஏன் மதம் கிடையாதுன்னா இது ஒரு கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம், பொதுவான ஒரு இந்திய கலாச்சாரம்.
எல்லாரும். சரி சரி
இந்த இந்திய கலாச்சாரத்தில் யாரையுமே இங்கே நம்ம குருவாக ஏற்கலை.
சரி
இந்த மதத்தில் யாரையுமே நம்ம குருவே கிடையாது. இங்கே இந்து மதத்துக்கு குரு கிடையாது.
சரி.
ஏன்னா குருவுன்னு நம்ம ஒருத்தரை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் இங்கே இதே மாதிரி தான், என் மதம் தான் பெருசுன்னு தூக்கி வச்சுட்டு நம்ம குருவை எவனாவது கிண்டல் பண்ணி பேசிட்டான்னா அவனை வெட்டுறது, குத்துறது, அடிக்க போகிறது, இப்படி வன்முறையில் போகிறது, இப்படி போயிடுவோம் நம்ம கொடிக்கிற.
அராஜகம், வன்முறையில் அராஜகம் குடிக்க
இதனால தான் வேண்டாம், இந்த மதத்துக்கு யாருமே குரு வேண்டாம், குருன்னு யாரும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
வழிபாடுன்றது அவனா விரும்பி வணங்கணும். விரும்பி வர்றவனுக்கு மட்டும்தான் அங்கே கோயிலில் இடம், ஆன்மீகத்துலேயும் இடம், அந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குது.
கோயிலில்.
விரும்பி வராதவனை விட்டுரு, அவன் இஷ்டத்துக்கு விட்டுரு.
சரி
அவனா என்னைக்கு வர்றானோ அன்னைக்கு அவனுக்கு சொல்லிக் கொடு, யாரையும் வந்து வற்புறுத்தாத அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த ஒரு கலாச்சாரத்தினால தான் இன்னை வரைக்கும் நமக்கு இந்த மதவெறின்றது நம்ம மதத்தில் கிடையாது.
சரி சரி
நம்ம மதத்தில் மதவெறின்றது கிடையாது. எல்லா கடவுள்னா எல்லாமே கடவுள் தான் நமக்கு.
சரி
உண்மையாக இறை வழிபாடு செய்கிறவங்க வந்து இந்தியர்கள் தான், இந்துக்கள் தான், மற்ற மதத்துக்காரங்க கிடையாது.
சரி
ஏன்னா எல்லாத்தையுமே கடவுளாக பார்க்கக்கூடிய அந்த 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 பக்குவம், அந்த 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 உணர்வு இங்கே மட்டும்தான் இருக்குது, மற்ற நாட்டுக்காரனுக்கு கிடையாது.
சரி.
இதனால தான் எல்லாரும் இங்கே வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறான். இல்லைன்னா ஜெயிக்கவும் முடியாது இங்கே வந்து. ஆனால் இந்த உணர்வை நாங்கள் எப்பயுமே இப்படி தான் இருப்போம். நாங்கள் நீங்கள் ஏமாத்துறாருன்னா ஏமாற்றிட்டு போங்க, அது ஒன்றும் அது உங்களுடைய இது, அது பரவாயில்ல, செஞ்சுட்டு போங்க. ஆனால் நாங்கள் இப்படி தான் இருப்போம். ஏன்னா நாங்கள் இறைவன் மேலே, உண்மையான இறைவன் மேலே நாங்கள் பற்று வச்சவங்க. அதனால் நாங்கள் அன்பாகவும் இருப்போம், எல்லாரையும் அரவணைப்போம், எல்லாரையும் அரவணைச்சும் போவோம். அப்போ இந்த அன்புன்றது வந்து உண்மையான இறைவனை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு, இறைவனை உண்மையாக உணர்பவர்களுக்கு இந்த அன்புன்றது தன்னால் வரும். என்ன மரியாதைப்பா ஆகணும், சரி அவன் பாவம்ப்பா அப்படின்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா, இந்த உணர்வு தான்.
உணர்வு உணர்வு.
இந்த உணர்வு தான் அன்பு.
ஓகே சார்.
என்ன மாதிரி தான்ப்பா ஆகணும், அவன் பாவம்ப்பா, அவன் வேற ஒரு மதத்துக்காரன் தான், என்ன பண்ணுறது, சரி இருந்துட்டு போனான், நல்லா இருந்துட்டு போட்டான்.
ஆ ஆ
அவனை எதுவும் திட்ட வேணாம், அவனை எதுவும் பேச வேணாம்.
பெரிய விஷயம் சார், ரொம்ப பெரிய விஷயம் சாமி. நம்ம சொல்கிறதுக்கு சாதாரணமாக இருக்குது இது.
ஆமாம் ஆமாம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறோம்ல, எல்லாரும் இருக்கிறோம்ல.
ம்.
யார் இங்கே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் துன்புறுத்திக்கிட்டு இருக்கிறோம்? இங்கே யார் யாரையும் துன்புறுத்துறது இல்லையா?
எல்லாத்துக்கும் இந்த மனநிலைமை வர்றது இல்லையா சார்?
ஆமாம்.
இந்த மனநிலைமை நீங்கள் சொல்கிறது
அது அவனுக்கு வருதா இல்லையா, அது நமக்கு தேவையில்லை. நமக்கு வருதா?
நமக்கு வர்றது.
நமக்கு வருது, அது பெரிய விஷயம்.
ஆ அதான் சார்
அது நம்ம நாட்டுடைய பண்பாடு, அது நம்ம நாட்டுடைய கலாச்சாரம்.
பண்பாடு.
இதுதான். நமக்கு கடவுளை போய் நேராக போய் ஊந்து ஊந்து வணங்கன்ற அவசியமே கிடையாது நமக்கு.
சரி,
இந்த செயலே போதுமானது, இறைவன்கிட்ட போய் சேரும் இந்த செயல்.
ஓகே சார்.
ஒரு மனுஷனை பார்த்து மனுஷனுக்கு மனுஷன் பாவம்னு சொல்லி அவனை வந்து மன்னிச்சு விட்றான் பாருங்க, இந்த செயல் தான் அந்த மனிதனை உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகும்.
ஆமாம், சரி சார்.
இதுதான் உண்மையான இந்த அன்பு இருந்தாலே போதும். நீ இதுக்கு மேலே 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 போகிற அன்புன்றது வந்து அது ஆன்மீகத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அதை இன்னும் மேலே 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 அன்பே கடவுளே அன்பாக தான் இருக்குது.
அது அதான் சார்,
அன்பு இருந்தால் தான் கடவுளே வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்கும். அன்பு இல்லைன்னா காட்சி கொடுக்காது, வராது.
காட்சிக்கு வழி.
எல்லா மனிதர்கள் மேலேயும் அன்பு, எல்லா உயிர்களின் மேலேயும் அன்பு. அப்படி செலுத்தும் போது அது உங்கள் மேலே அன்பு செலுத்திடுது.
சரி.
கடவுள் வந்து உங்கள் மேலே அன்பு செலுத்திடுது. அப்போ நீங்கள் அன்பு மயமாயிடுவீங்க. அன்பாக இருந்தவர் அன்பு மயமாயிடுறீங்க.
ம், அன்புமே. சரி, சிறப்பு சாமி, சிறப்பு சாமி.
சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி சாமி.
நல்லதுங்க.